ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹார்டி நேச்சுரல்ஸில் வந்து ஃப்ரூட் மிக்ஸ் சோப் பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இந்த சோப்பு வந்து ரியலான ஒரு ஃப்ரூட்டால், அதாவது எல்லா பழங்களால் தயாரிக்கப்பட்ட ஒரு சோப்பு தாங்க. இந்த சோப்பு வந்து நம்ம யூஸ் பண்ணுறப்ப ஃபேஸ் நல்ல ஒரு shining and body and face வந்து நல்ல ஒரு ஷைனிங்காகவும் நல்ல ஒரு க்ளோவாகவும் இருக்குங்க. பழங்களால் செய்யப்பட்டதெல்லாம் நான் சொல்லவே வேண்டாம், எவ்வளோ நல்லாயிருக்குன்னு உங்களுக்கே தெரியும், ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதோட ஃப்ராக்ரன்ஸ் பார்த்திங்கன்னா ரியலான ஒரு எல்லா பழங்களும் சேர்ந்த ஒரு மிக்சராக சூப்பரான ஒரு ஃப்ராக்ரன்ஸாகவே இருக்கும். இது வந்து நம்ம பாடி அண்ட் ஃபேஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட வாசனை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 5 ஹவர்ஸ் வரைக்கும் நம்ம ஃபேஸ் அண்ட் பாடியில் அப்படியே இருந்துகிட்டே இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப நம்ம ஃபேஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். ஃபேஸ் நல்ல ஒரு ஷைனிங் அண்ட் க்ளோ ஆகும். அது மட்டும் இல்லைங்க, இது லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஆல் ஸ்கின் டைப் உள்ளவங்களுக்கு சூப்பரான ஒரு மாய்ஸ்சரைசிங்கான ஒரு சோப்பு தாங்க, எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இது வந்து நம்மளுக்கு வந்து 125 கிராம்ஸ் வந்து 80 ருபீஸ் கிடைக்குது. இது எங்கே கிடைக்குது பார்த்தீங்கன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட், நைக்கா எல்லா இதுலையும் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் சூப்பர் மார்க்கெட்லையும் இது கிடைக்குங்க. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஃபேஸ் நல்ல ஒரு சூப்பரான ஷைனிங் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.